யோகி ஆதித்யநாத் தலைமையில பாஜக அரசு ஆளக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில கல்வித்துறையில நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடி ஆயிருக்கு உத்தரப்பிரதேச மாநிலம் ஹாபூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துல போலி பட்டமும் சான்றிதழ்களும் கொடுக்கப்படுறதா புகார் எழுந்ததை அடுத்து அங்க இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அதிகாரிகள் நடத்தின ஆய்வுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு பட்டங்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாம இருநூத்தி அறுபத்தி ரெண்டு போலி சான்றிதழ்களையும் அதிகாரிகள் கைப்பற்றியிருக்காங்க அது கூடவே சேர்ந்து பல லட்சக்கணக்கான ரொக்கணங்களும் பதினான்கு செல் ஏழு மடிக்கணிலையும் கைப்பற்றியிருக்காங்க இந்த பிரச்சினையில பல்கலைக்கழகத்தின் தலைவர் விஜேந்திர சிங் ஹூடா மற்றும் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நிதின்குமார் சிங் உட்பட பத்து பேரை கைது பண்ணியிருக்காங்க மேலும் நடத்தப்பட்ட விசாரணையில இந்த கும்பல் போலீஸ் சான்றிதழ்களை ரூபாய் ஐம்பதாயிரத்திலிருந்து ஐந்து லட்சம் வரைக்கும் விற்பனை பண்ணியிருக்கிற தகவலும் கிடைச்சிருக்கு இது மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேசத்துல தொடர்ந்து கல்வித்துறையில நிறைய மோசடிகள் நடக்கிறத நம்ம பார்த்திருப்போம் குறிப்பா கடந்த ஏப்ரல் மாதத்துல துணை பேராசிரியர்கள் ஒரு குழுவா சேர்ந்து போலி வினா தயாரித்து மாணவர்கள் கிட்ட விற்பனை பண்ண ஒரு விஷயமும் வெளியில வந்து மிகப்பெரிய பரபரப்பை அது இல்லாம ஏற்படுத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு அமலாக்கத்துறை நடத்தினோதையில எழுபத்தி ஐந்து சதவீதம் கல்வித் தொகைய தனியார் கல்லூரிகளும் பள்ளிகளும் கல்விக்கு செயல்படுத்தாம மோசடி செய்யப்பட்ட ஒரு விவகாரமும் வெளியில வந்துச்சு அந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு போனதுக்கு பிறகு அந்த தொகை பறிமுதல் செய்யப்பட்டு ஆதரவற்ற குழந்தைகளின் சிகிச்சைக்காக பயன்படுத்தப்பட்டுச்சு இப்படி உத்தரப்பிரதேசத்துல நீண்ட காலமாகவே கல்வித்துறையில நிறைய மோசடிகள் நடந்துகிட்டு இருக்கு இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கல்வியாளர்கள் சொல்றாங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல கல்விக்குன்னு ஒதுக்கப்படக்கூடிய தொகை ரொம்பவே குறைவா இருக்கு உத்தரப்பிரதேச கல்வி அமைப்பினுடைய உள்கட்டமைப்பு ரொம்பவே மோசமா இருக்கிறதும் அது மட்டும் இல்லாம கண்காணிப்பு அப்படிங்கிறது கல்வித்துறையில பெரிய அளவுல இல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனாலதான் உத்தரப்பிரதேசத்துல கல்வித்துறையில மிகப்பெரிய மோசடிகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கல்வியாளர்கள் சொல்லியிருக்காங்க